Welcome back to my channel. Round 2 ஓட ப்ராசஸ் முடிய போகுது. அதாவது என்னன்னா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும். அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க TFC centre போய் சர்டிபிகேட்ஸ் அண்ட் இது கொடுத்தாகணும். ஆனா இப்போ ரீசெண்டா வந்த போன்ஸ் போக வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச காலேஜஸ் அண்ட் TFC சென்டர்ல விசாரிச்சதுல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் வரல. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து TFC சென்டருக்கும் வரல. போக வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜுக்கும் வராம இருக்காங்க. ஏன்னா அந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் அவங்க விருப்பப்பட்டு தான் கொடுத்தாங்க. ஆனா இப்போ வந்து இல்ல அந்த காலேஜ் போகணுமா வேணாமான்னு ஒரு சில மாணவர்கள் யோசிக்கிறாங்க. ஆனா அதிகமான மாணவர்கள் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து TFC centre accept and upward கொடுத்தாங்களே, அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க தான் வந்து நிறைய யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன மாதிரி நினைக்கிறாங்கன்னா, ஒரு 50 சாய்ஸ் போட்டிருக்கோம், நம்ம வந்து ஒரு 20வது சாய்ஸ் வந்து ஒரு காலேஜ் அவங்க நினைக்கலாம். ஆனா வந்து அப்போர்ட்ல வந்து 20வது சாய்ஸ் வந்துட்டா வந்து என்ன செய்யறதுன்னா ஒரு சின்ன லாஜிக் யோசிச்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப போய் நம்ம கொடுத்துட்டு மாறி வரலன்னா வந்து சர்டிபிகேட்லாம் அதே காலேஜுக்கு எப்படி போறதுன்னு யோசிக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்க முத முதல்ல சாய்ஸ் லிஸ்ட் போட்டீங்களே, அப்போ வந்து அந்த காலேஜ்ல நீங்க 20வது காலேஜ் வரும்னு எதிர்பார்க்கறீங்களே, அந்த காலேஜ்ல சீட் இருந்துச்சுன்னா அங்கேயே உங்களுக்கு கிடைச்சிருக்குமா இல்லையா? அதே மாதிரி அப்போர்ட்ல வந்து ஒரு 50 காலேஜ் போட்டவங்க வந்து எனக்கு ஒரு 40வது காலேஜ் வந்து எனக்கு பிடிக்காத காலேஜ் போட்டேன், நீங்க அப்போர்ட் போடும்போது அந்த காலேஜ் வந்துட்டா என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. ஏங்க அது வந்துட்டா உங்களுக்கு அப்பவே வந்து அலாட்மெண்ட் வந்து அந்த காலேஜ் தானே வந்திருக்கும். அந்த 40வது சாய்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காம தானே உங்களுக்கு 50வது சாய்ஸ் வந்திருக்கு. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த காலேஜ் வந்துட்டா நான் என்ன செய்யறதுன்னு நினைக்கிறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க தைரியமா போங்க. ஏன்னா ரவுண்ட் 2 வந்து 170ல 142. ஆனா நீங்க விரும்பின காலேஜ் தான் மேக்ஸிமம் நீங்க சாய்ஸ் லிஸ்ட் வந்திருக்கு. நீங்க அக்செப்ட் அண்ட் ஜாயின் அப்போர்டு கொடுத்தவங்க தைரியமா TFC centre போங்க. போயிட்டு மேக்சிமம் மாறிடும். மாறலையா எந்த காலேஜுக்கு சர்டிபிகேட் போதோ அந்த காலேஜ்ல வந்து நீங்க என்ன செய்யணும், ரிக்வெஸ்ட் பண்ணி, இல்ல சார் நாங்க மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்தாச்சு, நாங்க ஊர் லாங் இது ஏதாவது ரிக்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனா முதல்ல வந்து அந்த காலேஜ்ல வந்து கொடுக்க கொஞ்சம் யோசிப்பாங்க, சின்ன லெவல் காலேஜஸ். ஆனா பெரிய லெவல் காலேஜஸ்லாம் வந்து ஓகே நீங்க வாங்கிக்கோங்க சொல்லிடுவாங்க. ஆனா ஒரே ஒண்ணு என்னன்னா, அந்த நீங்க இன்கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எஸ்சி எஸ்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இஷ்யூ இருக்காது. செகண்ட் கிராஜுவேட் யாராவது ஒருத்தவங்க வந்து பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பேமெண்ட் வர்றதுக்கு மட்டும் என்ன ஆகும்? ஏன்னா வந்து டிஎஃப்சில இருந்து அவங்க பேமெண்ட் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த நீங்க கட்டின ஒரு 25,000 27,500 மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் இழுத்தடிப்பாங்க. ஏன்னா நீங்க முதல்ல வந்து வேற காலேஜ் நீங்க சேரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சர்டிபிகேட் முதல்ல வாங்கிக்கோங்க. பேமெண்ட்டுக்கு வந்து உங்க அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் டீடைல் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆனா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு சில சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி டிடெக்ட் பண்ணிட்டு கண்டிப்பா மிச்சம் கண்டிப்பா கொடுத்துருவாங்க. கொடுக்க முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனா என்னைய பொறுத்தவரை வந்து ஒரு தவறான முடிவு. ஏன்னா செகண்ட் ரவுண்ட்ல வந்து மேக்சிமம் வந்து ஒரு நல்ல காலேஜஸ் தான் எல்லாத்துக்கும் வந்திருக்கு. இப்போ வந்து நீங்க அடுத்த ரவுண்ட்லயோ இல்ல சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்லோ நீங்க போகணும்னா அடுத்த ரவுண்டுக்கு நீங்க வர முடியாது. ஏன்னா அக்செப்ட் பண்ண அப்போர்ட் கொடுத்தவங்க அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு ஆப்ஷன், நீங்க வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் காலேஜ்ல போய் சேரலாம், இல்லையா சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் சொல்லி வரலாம். ஆனா சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல தேர்ட் ரவுண்ட்ல நியர் அபவுட் 1 lakh student வர போறாங்க. இவங்களா எடுத்த பிறகு மிச்சம் இருக்கிறதா வரும். சோ அதனால வந்து நீங்க சப்ளிமெண்டரியில போய் ஒரு நல்ல காலேஜ் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனமான முடிவு. சோ அதனால வந்து முதல்ல வந்து நீங்க மனசை மாத்துங்க. அதாவது ஆமா நான் சாய்ஸ் வச்சதுதான் என்னோட விரும்பின காலேஜ், பரவாயில்ல நல்லதோ கெட்டதோ இந்த காலேஜ்ல போய் நான் படிக்கிறேன், எங்க படிச்சாலும் என் பையனோ பொண்ணோ வாழ்க்கையில முன்னேறிடுவான் அப்படின்னு பேரண்ட்ஸும், ஸ்டூடெண்ட் வந்து நான் கண்டிப்பா வந்து எந்த காலேஜ் எனக்கு கிடைச்சாலும் நான் கண்டிப்பா சாதிப்பேன்னு ஒரு எண்ணத்துல நீங்க இருந்தீங்கன்னா எந்த காலேஜ் வந்து ஒரு தடையே கிடையாது. எப்படி இருந்தாலும் வந்து எல்லா காலேஜுமே வந்து ஐடி ரிலேட்டட்ல தான் வந்து உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க போறாங்க. நீங்க எந்த காலேஜ் படிச்சாலும் வந்து அத்தனை ஐடி கோர்சஸ் வந்து நீங்க வெளியில படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா யூடியூப்ல என் நம்பர் ஆஃப் வந்து ஐடி கோர்சஸ் வந்து நீங்க ஆன்லைன்லயே படிச்சுக்கலாம். புரியுதா? யூடியூப்ல போனோம்னா நீங்க என்ன லாங்குவேஜ் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அத்தனை லாங்குவேஜுமே என்ன இருக்கு யூடியூப்ல வந்து அவைலபிள் இருக்கு. அதனால வந்து நீங்க காலேஜை விட்டு நீங்க இன்னொரு காலேஜ் போனாலும் ஐடி ஃபீல்ட்ல தான் வேலை வாங்கி கொடுக்க போறாங்க. ஸோ அதனால கோர் வந்தவங்க இல்ல காலேஜ் கொஞ்சம் கவர்மெண்ட் காலேஜ் நினைக்கிறவங்க நீங்க உங்களுடைய மனசை மாத்துங்க. காலேஜ் மாத்தாதீங்க, பிரான்ச்சை மாத்தாதீங்க. மாத்த வேண்டியது என்னது? உங்களுடைய மனசை தான். பரவாயில்ல நான் இந்த காலேஜ்ல வந்து சேர்ந்தாலும் நான் சாதிப்பேன்னு நினைச்சு நீங்க உங்களுடைய மனசை மாத்துங்க. அது ஒண்ணுதான் தீர்வு. இதை மீறி நீங்க மாறி போனாலும் உங்களுக்கு சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் நீங்க சொல்லி போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி நிறைய பேர் வந்து டிக்ளைன் அண்ட் அப்போர்ட் கொடுத்தவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கை. கண்டிப்பா வந்து காலேஜ் சேஞ்சஸ் ஆச்சுன்னா எந்த காலேஜ் வருதோ அந்த காலேஜை வந்து நீங்க கண்டிப்பா போகணும். அதுக்கப்புறம் வந்து டிக்ளைன் அப்வர்ட் கொடுத்தவங்க வந்து மாறி வந்த காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் வந்து புரட்டா சூரி மாதிரி ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப போனீங்கன்னா வந்து எனக்கு நான் விசாரிச்ச வரை இப்ப நிறைய காலேஜஸ்ல வந்து மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் வந்து அவங்களுடைய கேபிடேஷன்ஸ் வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணி ரொம்ப டிமாண்ட் பண்றதா கேள்விப்பட்டேன். நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்ப வந்ததே உங்களுக்கு நல்ல காலேஜ், நல்ல குரூப். கொஞ்சம் வந்து நீங்க வேல்யூ ஆடட் கோர்சஸ் வந்து நீங்க தனியா படிச்சுக்கிட்டா நீங்க பெரிய காலேஜுக்கு ஈக்குவலாவே வந்து உங்க வேல்யூ ஆடட் கோர்சஸ் வச்சு நீங்க வந்து அட்பார் பண்ணிடலாம். கண்டிப்பா வந்து டிஎஃப்சி சென்டர்ல அவங்களுக்கு என்ன பயம்னா போய் கொடுத்துட்டோம்னா சர்டிபிகேட் வாங்க முடியாதுன்னு. கண்டிப்பா வாங்கிடலாம், ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா சர்டிபிகேட் வந்து எந்த காலேஜ் வந்து நீங்க அங்க போய் ஜாயின்டே பண்ணல, நீங்க ஒரு ரீசன் சொல்லிடலாம், இல்ல சார் நாங்க லோக்கல்ல வந்து கொடுத்துடலாம். அப்படி இல்லையா இன்கேஸ் இப்ப டிஎஃப்சி சென்டர்ல கொடுத்தவங்க வந்து இன்னும் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணல, நீங்க மறுபடியும் வந்து இல்ல சார் நான் வேணாம்னு சொல்லி நீங்க டிஎஃப்சி சென்டர்லயே நீங்க என்னது சார் நான் டிஎஃப்சி சென்டர்ல கொடுத்துட்டேன், ஆனா வந்து இப்ப வந்து நான் வேற மனநிலை மானிட்டை மேனேஜ்மெண்ட் காலேஜ்ல சேர்ந்துன்னு நினைச்சீங்கன்னா இப்ப கூட டிஎஃப்சி சென்டர்ல போய் வந்து நீங்க இல்ல சார் நான் கொடுத்ததை வந்து அவங்க ஜாயின் கொடுத்துப்பாங்க, அதை கேன்சல் பண்ணி கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டிஎஃப்சி சென்டர்ல இருந்து வாங்கிக்கலாம். அதனால வந்து இப்போ வந்து யாரா ஒருத்தவங்க வந்து வேற முடிவு எடுத்திருந்தீங்கன்னா இப்ப டிஎஃப்சி சென்டர்ல போய் இருந்து உங்களோட சர்டிபிகேட் இங்கேயே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா நான் அக்செப்ட் பண்ண அப்போர்ட் மேல இருக்க காலேஜ் நீங்க நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நல்லதே நடக்கும். புரியுதா? கண்டிப்பா வந்து நீங்க நினைச்சது நல்லதே நடக்கும், கொஞ்சம் பொறுமையா இருங்க. வேற அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அதுவரை என்னது, லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்.